الله الرحمن الرحيم. عن ابن عمر رضي الله عنهما قال: قال رسول الله صلى الله عليه وسلم: بني الإسلام على خمس: شهادة أن لا إله إلا الله وأن محمدا رسول الله وإقام الصلاة وإيتاء الزكاة والحج وصوم رمضان. رواه البخاري. இஸ்லாத்தின் அஸ்திவாரம் ஐந்து தூண்களின் மீது நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. இஸ்லாத்தின் அஸ்திவாரம் ஐந்து தூண்களின் மீது நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. முதலாவது லா இலாஹ இல்லல்லா முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்று சாட்சி சொல்வது. வணங்கப்படுவதற்கும் அடிமைப்பட்டு பணிந்து நடப்பதற்கும் தகுதியானவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. மேலும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு தஆலாவின் அடியாராகவும் அவனுடைய தூதராகவும் இருக்கிறார்கள் என்ற உண்மை நிலையை சாட்சியாக சொல்வது, தொழுகையை நிலைநாட்டுவது, ஜகாத்தையும் நிறைவேற்றுவது, ஹஜ்ஜு செய்வது, ரமலானுடைய மாதத்தில் நோன்பு நோற்பது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹதரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஆதார நூல் புகாரி. வாசிக்கப்பட்ட இந்த ஹதீஸ் அதிகமாக இஸ்லாமியர்களிடத்திலே புழக்கத்தில் பேசப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கக்கூடிய நிலையை பார்க்கிறோம். இஸ்லாம் என்பது ஐந்து தூண்களின் மீது நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. முதலாவது கலிமா, இரண்டாவது தொழுகை, மூன்றாவது நோன்பு, நான்காவது ஜக்காத்து, ஐந்தாவது ஹஜ்ஜு என்றும் அதிகமாக நம்மிடத்திலே இஸ்லாத்தினுடைய கடமைகளை குறித்து தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. இதைத்தான் இந்த ஹதீஸிலே சொல்லப்பட்டது. அப்ப இதுல இஸ்லாமியர்களாகிய நாம் இந்த ஐந்து விஷயங்களையும் கட்டாய கடமை என்பதை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இதை ஏற்றுக்கொண்டால்தான் நமக்கு பெயர் மூமின், முஸ்லீம் என்பதாகும். இதை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் நாம் ஈமானுடையவர்களாக ஆக முடியாது.
அப்ப நம்முடைய கடமை, அல்லாஹு தாலா நம் மீது கடமையாக்கிய முதலாவது விஷயம் என்னவென்றால் அல்லாஹ்வை ஒருவன் என்று ஏற்றுக்கொள்வது. வணங்குவதற்கு, வழிபடுவதற்கு, பணிவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவன் மட்டுமே. அல்லாஹ் அல்லாத வேறு யாருக்கும் அல்லாஹ்வுடைய அந்தஸ்து கிடையாது. அல்லாஹ் யார்? அவன் படைத்தவன், பரிபாலிப்பவன், உயிர் கொடுத்தவன், உயிரை எடுப்பவன். அவனுடைய ஆட்சி அதிகாரம், அதற்கு நிகரான ஆட்சி அதிகாரம் எதுவும் கிடையாது. அவனுடைய வல்லமை வேறு யாருக்கும் கிடையாது. அவனுடைய அறியுதல், அவன் எவ்வாறு மனிதர்களை அல்லாஹு தாலா அவனுடைய படைப்புகளை அறிகிறானோ அது போன்று அறியக்கூடியவர் யாரும் இல்லை. அவன் பார்ப்பதை போன்று பார்க்கக்கூடியவர் யாரும் இல்லை. அவன் கேட்பதை போன்று கேட்கக்கூடியவர் யாரும் இல்லை. அவனுடைய செயல்திறனை போன்று செயலுடையவர்கள் யாரும் இல்லை என்று எல்லா திறனிலும், எல்லா செயல்களிலும், எல்லா அம்சங்களிலும் அல்லாஹுவிற்கு நிகராக யாரையும் நாம் நம்முடைய கற்பனையிலும் கொண்டு வரக்கூடாத சிந்தனைக்கு பெயர்தான் கலிமா என்பதாகும். கலிமா என்றால் வணக்கத்திற்கு தகுதியான அல்லாஹ் ஒருவன் என்று சொன்னால் அதில் இவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது. வணங்குவதற்கு மட்டுமல்ல, அனைத்து தகுதியும் உடையவன் அல்லாஹுதான். அல்லாஹ்வுக்கு இவ்வாறு அல்லாஹுவை விசுவாசம் கொள்வது ஒரு மூமினுடைய கடமையாக இருக்கிறது. அப்படி ஒருவர் ஈமான் கொண்டால்தான் அவருடைய ஈமான் பரிபூர்ணமான ஈமானாக அமையும். வெறுமனே ஒருவர் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்வதினால் அவர் மூமினாக ஆகிவிட முடியாது என்பதை நாம் விளங்க வேண்டும். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லிட்டார் இவர், அதனால இஸ்லாத்திற்குள் வந்து விட்டார் என்பதல்ல. அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் அல்லாத எல்லாத்தையும் விட்டுவிட வேண்டும் என்பது பொருளாகும். அல்லாஹுவை வணங்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வை போன்ற சக்தி வேறு எதற்கும் கிடையாது என்பதை முதலில் நம்ப வேண்டும். அல்லாஹ்வின் மீதே முழு நம்பிக்கை வைத்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய நம்பிக்கைக்கு பெயர்தான் கலிமா என்று சொல்லப்படுகிறது. லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்வது எப்படி கலிமாவினுடைய மிக முக்கியமான அம்சமாக இருக்கிறதோ, அதே போன்று முஹம்மது ரசூலுல்லாஹ், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ்வுடைய இறுதி தூதராகவும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய வாக்கின் மீதும் அல்லாஹ்வுடைய சொல்லின் மீதும் அவனுடைய செயல்திறனின் மீதும் எவ்வளவு நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டுமோ அதே போன்றான நம்பிக்கை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் நமக்கு தேவை. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய உண்மை தூதராக இருக்கிறார்கள். அவர்கள் இறுதியானவர்கள்.
அவர்களுக்கு பின்பாக நபி என்பது கிடையாது. அவர்களை உண்மைப்படுத்தியதன் மூலமாக நான் எல்லா நபிமார்களையும் நான் உண்மைப்படுத்துகிறேன். அவர்களை உண்மைப்படுத்துவதன் மூலமாக அவர்களுக்கு வழங்கப்பட்ட குர்ஆனையும் நான் உண்மைப்படுத்துகிறேன். அவர்களை உண்மைப்படுத்துவதன் மூலமாக அவர்களினால் பேசப்பட்ட, அவர்களினால் செய்யப்பட்ட, அவர்களினால் அங்கீகரிக்கப்பட்ட எல்லா ஹதீசுகளையும் நான் உண்மைப்படுத்துகிறேன் என்று எல்லாவற்றையும் உண்மைப்படுத்துவதற்கு பெயர்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நாம் நபியாக ஏற்றுக்கொண்டதனுடைய அடையாளமாகும். முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பதிலே இவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது. முஹம்மது ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வுடைய திருத்தூதராக இருக்கிறார் என்று சொன்னதினால் மட்டும் ஒருவன் முஸ்லீமாக ஆகிவிட முடியாது. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையின் மீதும் வாக்கின் மீதும் முழு நம்பிக்கை நமக்கு வர வேண்டும். அப்ப அவருடைய வாக்கின் மீதும் வாழ்க்கையின் மீதும் முழு நம்பிக்கை வந்துவிட்டால் நம்முடைய மற்ற அம்சங்கள் எல்லாம் எந்த நிலையில் வந்துவிட வேண்டும் என்று சொன்னால், வயகாமிஸ் ஸலா, இஸ்லாத்தினுடைய இரண்டாவது கடமை தொழுகை. கலிமா முதல் கடமை, தொழுகை இரண்டாவது கடமை. இந்த கடமை நம்மிடத்திலே சாதாரணமாக குடி புகுந்துவிடும், நம்மிடத்திலே சாதாரணமாக இடம்பெற்றுவிடும். வணக்கத்திற்கு தகுதியான அல்லாஹ் ஒருவன் சொல்லிட்டு அல்லாஹ் வணங்காம இருந்தா எப்படி? வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவன் என்று சொல்லிவிட்டு அவனை வணங்காமல் இருந்தால் நம்முடைய அந்த ஈமான் சரியில்லாத ஈமான் என்பது பொருளாகும். அல்லாஹ் தான் வணக்கத்திற்குரியவன், ஆனா நான் அவனை வணங்க மாட்டேன், எனக்கு எப்ப சௌரியம் கிடைக்குமோ அப்போது அப்ப நான் வணங்கிடுவேன் என்பதல்ல. அவன் எப்படி வணங்க சொன்னானோ அப்படி வணங்குவது. அதற்குத்தான் ஐங்கால தொழுகை அல்லாஹு தஆலா கடமையாக்கி மூமின்கள் மீது கலிமாவை எப்படி கடமையாக ஆக்கப்பட்டிருக்கிறதோ, கலிமா எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறதோ அதே போன்று தொழுகையும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. தொழுகைங்கிறது கொஞ்சம் மட்டமாலாம் இல்லை. அதே போன்று தொழுகை எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததோ அதே போன்றே வைத்தா ஜகாத்து கொடுப்பதும் கடமையாக இருக்கிறது. ஒருத்தர் தொழுதாரு, ஆனா ஜகாத்து கொடுக்கறதுல அவர் குறையுள்ளவராக இருக்கிறார், ஜகாத்து சரியா கணக்கிட்டு கொடுப்பதில்லை. தொழுகை எவ்வாறு அந்தந்த நேரத்தில் பேண தொழப்பட வேண்டுமோ, ஃபஜ்ருடைய தொழுகையை ஃபஜ்ர் நேரத்துல தான் தொழுகணும், லொஹர் தொழுகையை லொஹர் நேரத்தில் தான் தொழுகணும். அதே போன்று ஜகாத் இருக்கிறதே, ஜகாத்துக்கென்று ஒரு அளவு இருக்கிறது, ஜகாத்துக்கென்று ஒரு காலம் இருக்கிறது. ஜகாத்து கொடுப்பதற்கு வருடத்தில் ஒரு மனிதனிடத்திலே 10.5 பவுன் தங்கத்தின் அளவிற்குண்டான செல்வம், அது பொருளாகவோ இடமாகவோ அல்லது நகையாகவோ எந்த வடிவத்தில் இருந்தாலும் 10.5 பவுன் தங்கத்தின் அளவிற்கு ஒரு வருடத்திலே ஒரு வருடம் முழுவதும் சேமிப்பில் இருந்துவிட்டால் அவன் மீது ஜகாத்து கடமையாக ஆகிவிடும். ஒவ்வொரு ஆண்டும் ஜகாத்து கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் அதற்குண்டான ஜகாத், ஒவ்வொரு ஆண்டும் பொருளுக்குண்டான கடமையாக ஜகாத் இருக்கிறது.
எப்படி மனிதர்களுக்கு அல்லாஹ் தொழுகை கடமையாக ஆக்கியிருக்கிறானோ அதே போன்று நமக்கு மனிதர்களுக்கு கொடுக்கப்பட்ட பொருளுக்கு ஜக்காத்தை அல்லாஹ் தஆலா கடமையாக ஆக்கியிருக்கிறார். அப்ப அந்த கடமையை ஒருவர் செய்வதிலே குறையுடையவராக இருக்கிறார் என்று சொன்னால், தொழுகையை நான் ஏத்துக்கிட்ட அளவுக்கு நான் ஜக்காத்தை ஏத்துக்கிறல என்று ஒருவர் சொன்னால் அவருடைய ஈமான் பரிபூரண தன்மையை பெறார். எப்படி உரிய நேரத்தில் தொழப்பட வேண்டுமோ அதே போன்று உரிய நேரத்தில் ஜக்காத்தும் கொடுக்கப்பட வேண்டும். அதே போன்று ஹஜ்ஜுடைய கடமை இருக்கிறது. இதை ஆயுளில் ஒரு முறைதான் அல்லாஹ் தஆலா கடமையாக ஆக்கியிருக்கிறார். அல்லாஹ்வுடைய கடமைகளிலேயே ஆயுளில் ஒரு முறை கடமையாக ஆக்கப்பட்ட விஷயம் இது ஒன்று மட்டும்தான். வல் ஹஜ்ஜு, ஹஜ் செய்வது இருக்கிறதே, இது ஆயுளில் ஒரு முறை கடமை, இது ஃபர்லாக ஆக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஹஜ்ஜை ஒருவர் செய்யாமல் காலம் கடத்தினால் அல்லது அவர் ஹஜ் செய்யாமல் மூத்தாகிவிட்டால் அவருடைய மரணம் கூட ஈமானுடைய மரணமாக ஆகாது. அவருடைய மரணம் ஈமானுடைய மரணமாக ஆகும் என்பதிலே, ஈமானுடைய மரணமாக ஆக முடியுமா என்பதிலே சந்தேகம் இருக்கிறது. ஈமானோடு அவர் மரணமாவதற்குண்டான வாய்ப்பில்லை என்று நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப ஹஜ் செய்யக்கூடியவர், ஹஜ் என்பது ஒரு கடன், ஹஜ் என்பது அல்லாஹுவினால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு கடன், அதை நிறைவேற்றினால் ஒழிய அது நீங்காது. ஒருவருக்கு பணம் இருக்கிறது, ஆனால் ஹஜ் செய்ய முடியவில்லை என்று சொன்னால் அவருக்காக வேண்டி இன்னொருவர் பதலி ஹஜ் செய்வதையும் கூட இஸ்லாத்திலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அவரால் உடல் தாக்கத்தில்ல, உடல்ல வலு இல்ல, உடல் ஆரோக்கியம் இல்ல, ஹஜ்ஜுக்கு போய் செயலாற்றக்கூடிய ஹஜ்ஜுடைய அமல்களை செய்யக்கூடிய அளவிற்கு தராணி இல்லை என்று சொன்னால் அவருடைய பொருளை இன்னொருவரிடத்திலே கொடுத்து ஹஜ் செய்ய வேண்டும், பதிலை ஹஜ் செய்ய வேண்டும் என்ற அளவிற்கு ஹஜ் கடமையாக ஆக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று வசௌமி ரமலான், ரமதானுடைய மாதத்திலே நோக்கப்படக்கூடிய நோன்பு இருக்கிறது, 30 நோன்புகள் ரமதானுடைய நோன்பு. இந்த நோன்பு எப்படி தொழுகை முக்கியத்துவம் வாய்ந்ததோ, கலிமா முக்கியத்துவம் வாய்ந்ததோ, ஜக்காத்தும் ஹஜ்ஜும் எவ்வளவு முக்கியமானதாக இருக்கிறதோ அதே போன்று ரமதானுடைய நோன்பு முக்கியமானதாக இருக்கிறது. இந்த சமுதாயத்திலே மிகப்பெரிய பலவீனம் என்னவென்று சொன்னால், ரமதானுடைய காலம் வந்துவிட்டால் நோன்பு நோற்பதற்கென்று ஒரு கூட்டம். ரம்ஜான் வந்துட்டா நோன்பு வைப்பாங்க, தொழுவாங்க, குர்ஆன் ஓதுவாங்க, இஸ்லாத்தினுடைய அந்த செயல்பாடுகளை எல்லாம் சரியாக நிறைவேற்றுவதற்கு தயாராகக்கூடிய மக்கள் ரமதான் முடிந்துவிட்டால் காணாமல் போய்விடுகிறார்கள். ரமலான் முடிந்துவிட்டால் அவர்களுடைய அந்த இபாதத்துகள் போய்விடுகிறது. இப்படி ஒரு சீசன் இபாதத்தை, சீசன் வணக்கங்களை இஸ்லாம் ஒரு பொழுதும் நமக்கு அறிமுகப்படுத்தவில்லை. ரமலானுடைய காலத்தில் அதிகமான இபாதத்துகள் செய்யப்பட வேண்டும் என்பதிலே சந்தேகமில்லை. ஆனால் ரமலானுடைய மாதத்தில் நாம் கடைபிடிக்கக்கூடிய தொழுகையை மற்ற நாட்களிலும் கடைபிடித்தே ஆக வேண்டும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. இல்லை என்று சொன்னால் அதற்குண்டான தண்டனை அவர்களுக்கு உறுதியானதாக ஆகிவிட்டது. இப்ப இந்த விஷயங்களிலே இந்த ஐந்து விஷயங்கள் இஸ்லாத்தினுடைய அடிப்படையாக, இஸ்லாத்தினுடைய தூணாக, இஸ்லாத்தினுடைய முக்கிய பங்களிப்புகளாக இந்த ஐந்தும் இருக்கிறது. இந்த ஒன்றில் கூடுதல் குறைவு, ஒன்று கூடுதலான அந்தஸ்து, ஒன்று குறைவான அந்தஸ்து என்ற நிலை இல்லை. எல்லாம் சம அந்தஸ்திலே இருக்கிறது என்பதை நாம் விளங்க வேண்டும். முதலாவது கலிமா, இரண்டாவது தொழுகை, மூன்றாவது ஜக்காத், நான்காவது ஹஜ், ஐந்தாவது நோன்பு என்று இந்த ஹதீஸிலே வரிசைப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த ஐந்து கடமைகளையும் நாம் முக்கியமானதாகவே கருதி வாழ்நாளெல்லாம் கடைபிடித்து நாம் வருவோமேயானால் நம்முடைய ஈமான் பரிபூரணமான ஈமானாக அமைந்து நல்ல மரணத்தை சந்தித்து நம்முடைய கேள்வி கணக்குகள் லேசாவதற்கு இது காரணமாக அமையும். அல்லாஹு தாலா அத்தகு தௌஃபீக்கை நம் அனைவர்களுக்கும் தந்த நல்லருள் பாலிப்பானாக. வாஹிர்.